துபாயில் இன்று காலை தேராவில் உள்ள அபுபக்கர் அல் சித்திக் மெட்ரோ நிலையத்தில் அருகில் உள்ள கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் காலை 9:30 மணியளவில் நடந்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தீ விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக தீயை கட்டுப்படுத்தியதாக அப்பகுதிக்கு அருகில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து ஒரு வீடியோவில் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் கடுமையான புகை ஏற்பட்டு அப்பகுதி முழுவதும் புகையாக காட்சியளித்துள்ளது. மேலும் குறைந்தது 3 தீயணைப்பு வாகனங்கள் இந்த அவசர நிலைக்கு பதிலளித்ததாக கூறப்படுகிறது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதேபோல் கடந்த வெள்ளிக்கிழமையன்று மாலை சத்வா பகுதியில் எரிபொருள் டேங்கர் ஒன்று வெடித்து தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தை அறிந்த தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று தீயை அணைத்துள்ளார்கள். இந்த சம்பவத்தில் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.